குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். மே மாதம் 1ஆம் தேதி மாலை 4 மணி முதல் பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். 9342968278 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. AVR Swarnamahal. Pre-book 1 gram gold jewelry and get 2 gram silver coin free. This offer is only for online booking customers.
Tiruvannamalai போகிறது விசேஷம். அஷ்டமத்தில் சனி இருக்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 10ல் இருந்த குரு மாறி 11க்கு வரார், லாபத்துக்கு வரார். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலம் காணப்படும். குடும்பத்தில் புது வரவு வர்றதுக்கு உண்டான சாத்தியக்கூறு காணப்படும். தைரியம் ஏற்படும். அஷ்டம சனி இருந்தாலும் கல்யாணம் நடக்கும். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு ஏற்படும். ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிஞ்சிருப்பீங்க, கோர்ட்டு வரைக்கும் போயிருப்பீங்க. திடீர்னு பெரியவங்களோ அல்லது நீங்களோ ஒரு காம்ப்ரமைஸ் போட்டிங்கன்னு வச்சுங்களேன், ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டாவே சேர்ந்துருவீங்க. குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக திருமணம் 10 வருஷம் 12 வருஷம்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த கடகராசிக்காரர்களுக்கு டக்குன்னு திருமணம் கைகூடும். ஒரு புன்னகை ஏற்படும். ஆச்சரியமாக இருக்கும். எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் நம்பிக்கை ஏற்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி ஏற்படும். பெற்றோர் பெரியோருடைய தேக ஆரோக்கியம் மட்டும் கவனமாக பார்த்துக்கணும். வண்டி வாகனத்தில் வித்திகை காட்டினீங்கன்னா மாட்டிப்பீங்க. இந்த முதுகு, பாதம், கால்லாம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியம், அதை செஞ்சே தீரணும். பணம் முதலீடு பண்ணுற சமயத்தில் கவனம். கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணத்தை யாருக்கிட்டே கொடுத்து ஏமாறதுக்கு உண்டான அமைப்பு ஏற்படும். அதை பார்த்துக்குங்க கடகராசிக்காரர். இந்த வாட்டி அதில் தான் முதலீடு தான் ரொம்ப கவனம். டே டு டே ஷேர் போடுற கடகராசிக்காரங்களாம் பெரிய சிக்கலில் மாட்டுவீங்க. மண், வீடு, அது போல் இடத்துல நான் தங்கம் அது போல் முதலீடு செய்கிறது தான் புத்திசாலி. வண்டி வாகன மாற்றங்கள்லாம் அனுகூலத்தை தரும். பூர்வ புண்ணியத்தை குரு பார்க்கறதுனால குடும்பத்தில் உங்களால் இருக்கக்கூடிய, நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டிலே சுபகாரியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் நிவர்த்தி ஏற்படும். யுத்த பூமிகள், ரிஷபத்தில் குரு இருக்கக்கூடிய காலகட்டம், மருத்துவத்துறையில் புரட்சி, பெண்களுக்கு மிகப்பெரிய யோகம், பொருளாதாரத்தில் பெண்கள் பெரிய பொசிஷனுக்கு வரக்கூடியது, மருத்துவம், மீடியா டெக்னாலஜி, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எல்லாம் டெவலப்மெண்ட் ஆகிறது. அதே சமயம் வளர்ந்த நாடுகள், பிரபலமான வளர்ந்த நாடுகள், அமெரிக்காவாக இருக்கலாம், ஆஸ்திரேலியாவாக இருக்கலாம், பிரிட்டனாக இருக்கலாம், ஜெர்மனியாக இருக்கலாம், அவர்களுக்கெல்லாம் போராத காலகட்டம் ஏற்படுவது.
அதேபோல் யுத்தத்தால் விமான போக்குவரத்துகள், இயற்கை சதியால், இயற்கை பேரிடர்களால் பூகம்பம் பெரிய அளவுக்கு சேஷ்டை ஆரம்பிக்கும். சனி ஏற்கனவே அதனுடைய தாக்கங்கள் நாம் பலவிதமாக சொல்லிக் கொண்டிருக்கோம், நடந்து கொண்டிருக்கிறது. நெருப்பால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, மழை வெள்ளம் என்பது அப்படியே ஏதோ ஒரு கங்கா ஊருக்குள் வந்து விட்ட போல் இருக்கக்கூடிய அமைப்பு, மலை சரிவுகள் ஏற்படுவது, புயல் காற்று, சூறாவளி காற்று, இந்த வேகம்னா இத்தனை வருஷத்தில் வந்ததே இல்லை என்று மக்கள் பேசக்கூடிய அளவுக்கு தீ பரவுதல் போன்ற விஷயங்கள், புரட்டி புரட்டி உலகத்துக்கு மாற்றி மாற்றி ஏதாவது பிரச்சனை, மனிதனோட வக்கர புத்தி, போரால் தொந்தரவு, தீவிரவாதத்தால் தொந்தரவு, வரிகளை மக்களிடத்தில் போட்டுக்கொண்டே இருப்பது ஆட்சியாளர்களுடைய வேலையாக இருக்கும் எல்லா ஊர்லேயும். இப்போவே ஏற்கனவே 45 ரூபா தான் ஒரு 100 ரூபாய்க்கு எடுத்துக்கொண்டு போகிறோம். அடுத்து இன்னும் ஏதேதோ வரியெல்லாம் போட்டு 35 ரூபாய் தான் எடுத்துன்னு போக வேண்டிய நிலைமையாகும். மனிதன் சம்பாதிக்கிறது எதுக்கென்று வருத்தப்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். கள்ள மார்க்கெட் அதிகமாகிவிடும். எல்லா லெவல்லையும் பாதிப்புகள் காணப்படக்கூடிய குரு பெயர்ச்சியாக தான். ஏனென்றால் இந்த பகை வீட்டுக்கு வரக்கூடிய குரு சனி இப்பொழுது கும்பத்தில் இருந்தாலும் 2025ஆம் ஆண்டுபடி அதனுடைய மாற்றங்கள் காணப்பட்டாலும் குரு வீட்டில் அடுத்த 28வது வருடம் வரைக்கும் இருக்கக்கூடிய சனி எல்லாமே உலகத்துக்கு போராத காலகட்டம். ஏற்கனவே குரு வீட்டில் இருக்கக்கூடிய ராகு உலகத்தில் நிம்மதியை தவிர மற்றதெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுவதனால் எது நம்மிடத்தில் இருக்கிறதோ அதை வச்சு சந்தோஷம், எது போனாலும் கவலை இல்லை என்று எல்லாவற்றுக்கும் துணிந்து வாழக்கூடிய அமைப்பெல்லாம் மக்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படும். பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, பெரிய அளவுக்கு சாதனையாளர்கள், ஸ்போர்ட்ஸில் பெரிய லெவலில் இருப்பவர்கள், சினிமா துறையில் இருப்பவர்கள், அரசியல் துறையில் இருப்பவர்களெல்லாம் தங்களோட உயிருக்கு செக்யூரிட்டியெல்லாம் சரி செய்து கொள்ள வேண்டும். உலகம் முழுவதும் செக்யூரிட்டிகள் அதிகப்படுத்தக்கூடிய காலகட்டம். தலைவர்கள், மற்றவர்கள், பிரபலமானவர்கள், கார்ப்பரேட் சாமியார்கள், மடாதிபதிகள்லாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். தேக ஆரோக்கியத்திலும் மனிதனுடைய கோபத்திற்கும் இதெல்லாம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம்.
பகை வீட்டில் வரக்கூடிய குரு மருத்துவத்துறையில் காணப்படக்கூடிய புரட்சி, மீடியா துறையில் காணப்படக்கூடிய புரட்சி, தொழில் விவசாயத்துறையில் ஏற்படக்கூடிய புரட்சியெல்லாம் செய்தாலும் உலகத்தில் முக்கியமாக ஒரு அமைதியின்மை காணப்படுவதுதான் நம்மளுடைய பஞ்சாங்க குறிப்புகள் காணப்படுகிறது. ஏற்கனவே குரோதி வருடத்தில் நிறைய பார்த்தோம். இதுவும் கடந்து போகும். எல்லாவற்றிலும் இந்த உலகம் பார்த்து கொண்டு தான் வாழுகிறது. அதுபோல் இதுவும் கடந்து போகும் என்பதை போல் கடவுளை நம்புவோம், மனிதனுடைய ஆற்றலை நம்புவோம், மனிதனுக்கு கடவுள் எப்பொழுதும் துணை இருப்பார் என்பதை நம்புவோம். இந்து தர்ம கடவுள் மட்டுமில்லாமல் எல்லா மதத்துக்கு உண்டான கடவுள்களை அவரவர்கள் மத வழக்கப்படி பிரார்த்தனை செய்வதுதான் ஒரே தீர்வு என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். நாள் மே மாதம் 1ஆம் தேதி மாலை 4 மணி முதல். பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். மேலும் விவரங்கள் அறிய வீடியோவில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. AVR Swarnamahal. Pre-book 1 gram gold jewelry and get 2 gram silver coin free. This offer is only for online booking customers.